Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசிக்கு வைகாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் ஒன்பதில் நீசமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை வேணும். தந்தை வழி சொத்துக்கள்னால் பிரச்சனைகள், தந்தையின் உறவினர்களால் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், தந்தைக்கும் உங்களுக்குமான கருத்து வேறுபாடுகள் கூடுதலாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரலும் உங்களுக்கு நீடிக்கும். அப்படிங்கிறதுனால இந்த மாதம் பூராமே கொஞ்சம் தந்தைகிட்ட வந்து ரொம்ப பேச்சுவார்த்தையெல்லாம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. தந்தை சொல்ல கேட்டு நடக்கிறது அதை விட நல்லது. என்ன கேட்டால் சூரியன் பத்தில் வந்து ஏழில் இருந்து உங்களது ராசியை பார்க்குறனால புதிய தொழில் தொடங்கக்கூடிய, அப்பா சொல்கிறாரு அந்த தொழிலை செய்யக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு இந்த மாதம் பெறுறீங்க. அதனால எல்லா விதத்திலும் நல்லா இருக்கக்கூடிய, வேலை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் பெறுறீங்க. வம்பு வழக்குகளில் சாதகமான தீர்ப்பை எதிர்பார்க்கலாம். அதே போல் கடன் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றங்கள், கடனை கொஞ்சமாவது அடைக்கணும் அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகளில் இந்த மாதம் ஏதாவது ஒரு கடனை கொடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி கடன் இருக்கிறவங்க கடனை இந்த மாதம் கொடுத்துருவீங்க அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகள். வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வழக்குகள் முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் சாதகமாக வழக்குகள் முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு போகும். புதன் சார்ந்த கணினி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு கூடுதலாக இருக்கும். வேலை பளு கூடுதலாக இருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். அதனால் ஒரு சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கிட்டு முடிஞ்ச வரலும் நம்மளால் முடிஞ்ச வேலையை செய்யணும் அப்படிங்கிறது மாதிரியான முயற்சிகளை செய்யுங்க. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு அமைப்பு. பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய போகுது அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகளோடு போகும். அஞ்சில் சனியும் சுக்கிரனும் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. சனியுடன் சுக்கிரன் சேர்றதுனால ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை இந்த மாதம் பெறுறீங்க. அதனால வீடு, வண்டி, வாகனம், தோட்டம் துறவு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கவங்க விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கடன் வாங்கியாவது ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதத்தில் கொடுக்கும். அதனால நல்ல கார், வண்டி, வாகனங்கள் எதுவும் நல்லதாக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். கார் வச்சு தொழில் பண்ணுறவங்க புதிய கார் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் இந்த மாதத்தில் கொடுக்கும். அதனால எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. கடன் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள், கடன் கேட்ட இடத்துல சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கடன் வாங்கி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள். விவசாயத்துல ஒரு முன்னேற்றங்கள், விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் வாங்குவதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புள்ள மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எந்த விதத்திலும் வெற்றி அப்படிங்கிறது மாதிரியான சூரியன் உங்களை பார்ப்பதனால், சூரியன் விருச்சிக ராசியை பார்ப்பதனால் விருச்சிக ராசிக்காரவங்க இந்த மாதம் நல்லாவே இருக்க போறீங்க. நல்லா சுறுசுறுப்பா எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தோடு ஒரு தெம்போடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமா, முடியாதவங்க கூட இந்த நேரத்துல எந்திரிச்சு நடக்கக்கூடிய, எதையும் சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாளா மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க மருந்து மாத்திரையை விட்டுட்டு தன்னால எதுவும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இயல்புக்கு வரக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அதனால செவ்வாய் நீச்சமாக இருக்கே அப்படின்னு நினைக்க வேணாம். செவ்வாய் நீச்சத்திலிருந்து வெளியே போக போகிறது அப்படிங்கிறதுனால எல்லாமே நல்லா அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள். கேது பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு அமைப்புகளை பெறுறீங்க. அதனால எந்த ஒரு சிந்தனையும் மறுபடியும் பண்ணி ஒரு வேலையை திரும்ப திரும்ப செஞ்சு அதுல இருந்து ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால கேது சார்ந்த விஷயங்கள்ல, கணினி கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு இந்த மாதம் வேலை இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க விருச்சிக ராசிக்காரவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. அதே போல பதவி உயர்வுக்காக காத்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால எந்த விதமான கவலையும் இல்லை அப்படிங்கிறது மாதிரியான ரெண்டை சனி பார்க்கறதுனால ரெண்டாம் இடத்தின் நிலைகள் ஓரளவிற்கு நல்லா இருக்கும். பணம் வர்ற பணம் சேர்றது மாதிரி இருக்கும். அதாவது வெளிநாட்டு பணம் வந்தாலும் கூட அதை வந்து ஒரு சேஃப்டி பண்றது மாதிரியான வாய்ப்புகளோடு பணம் வர்ற பணத்தை சேஃப்டி பண்றது மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. அப்படிங்கிறதுனால இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு பணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள், குரு பெயர்ச்சி ஆனதுலேருந்து ஒரு பணம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகளை பெறுறீங்க. அந்த பணம் நிலையாக நீடித்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுறீங்க. அதனால ஸ்டாண்டர்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருளை வாங்கினா, ஒரு ஒரு வீட்டை வாங்கினா, ஒரு காரை வாங்கினா இந்த பணம் வந்துச்சு உருப்படியாக இருந்துச்சு அப்படிங்கிறது மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, வேலையிலே ஒரு பதவி உயர்வு, ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய, ஒரு கௌரவங்களை எதிர்பார்த்து காத்துறவங்களுக்கு அத்தனையும் நன்மையாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால நாளில் ராகு இருந்தாலும் குரு குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பிரம்மாண்டமாக ஒரு வீடு வாங்குறேன் அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய வீடா இருக்கும், ஒரு இடம் வாங்குறேன் அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய இடமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள், காரு எல்லாமே வந்து பெருசா அமையக்கூடிய, ராகு எதையும் பெரிதுபடுத்தி காட்டும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு இதையும் பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய வாய்ப்புகளோடு ராகு பெயர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேணாம். ராகு நாளில் இருக்கிறது உடல்நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் கூட அதையும் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு தான் குருவின் பார்வை இருக்கு. அதனால எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ராகு பெயர்ச்சினால விருச்சிக ராசிக்காரவங்க நல்லா இருக்க போறீங்க அப்படிங்கிறதுனால புதிய வேலை, தொழில், உழைப்பு உழைப்பு அப்படின்னு சொல்லி உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த மாதத்துல பெறுறதுனால எந்த விதமான கவலையும் பட வேணாம். நீங்கள் சம்பாதிக்கிற ஒரு ரூபாயா இருந்தாலும் அது சேஃப்டி ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான நல்ல ஒரு சிந்தனையோடு நல்லாவே போகக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால விருச்சிக ராசிக்காரவங்க எதையும் பத்தி கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.